Welcome to trending cine news. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் எதிர்நீச்சல் வந்து ஒளிபரப்பாக போகுது. இனிமேல் பார்த்தீங்கன்னா Nandhini Renuka இவங்களுடைய Atrocity வந்துட்டு தாங்க முடியாமல் பயங்கரமான என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் குணசேகரன் கேரக்டர் வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்ட்டு பேசப்படுது. யார் வந்து ஃபைனலாக இப்போ குணசேகரனாக வர போகிறாங்க அப்படின்றதும் டவுட்டாகவே இருந்துட்டு வருது. ஆனால் இந்த சீரியல் மூலயமா நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச எல்லாருக்கும் பரிச்சயமான ஜனனி கேரக்டரில் இருந்த மதுமிதா மட்டும் மிஸ்ஸிங். அதனால் பார்த்தீங்கன்னா புதிய நடிகை நடிக்க வராங்க. அவங்கள வந்து ஏற்றுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகும் எல்லாருக்குமே. இருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்நீச்சல் சீரியல் 2 வர்றதால சன் டிவியில் ஆல்ரெடி இருக்கிற சீரியல்களில் ஏற்படுற மாற்றங்களை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒளிபரப்பாயிட்டு இருந்த எதிர்நீச்சல் சீரியல் பார்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தோட இறுதியில் வந்துட்டு டிஆர்பி ரேட்டிங்கில் எப்போவுமே டாப்பில் இருந்துட்டு வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா குணசேகரன் கேரக்டர் இறந்ததுக்கப்புறமா இந்த சீரியல் அப்படியே ரொம்பவும் டல் ஆகிட்டு சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. அந்த சமயத்தில் ப்ரைம் டைமில் ஓடிட்டு இருந்த சிங்கப்பெண்ணு, கயல் இந்த மாதிரியான சீரியல்கள் எல்லாமே வந்துட்டு டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் இடத்த வந்து பிடிக்க ஆரம்பித்தது. கயல் சீரியல் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறமா வந்து முடிய போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கதையில் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து இப்போது மறுபடியும் ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சிங்கப்பெண்ணில் பார்த்திங்கன்னா ஆனந்தியோடைய கேரக்டர் வந்துட்டு இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியலோடைய டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி சிங்கப்பெண்ணாவாக மாறிட்டு வந்துட்டுருக்காங்க ஆனந்தி. இந்த மாதிரியான சில சேஞ்சஸ் எல்லாம் வந்துட்டு இந்த சீரியல்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. இது சன் டிவிலேயே ஒரு வகையான போட்டி மாதிரியும் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் சீரியல் 2 வர போகிறதால ஆல்ரெடி ஓடிட்டுருக்க சீரியல்களுடைய ப்ரைம் டைமில் சேஞ்சஸ் ஆகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்ட்டு. சன் டிவியோடைய எதிர்நீச்சல் சீரியலை வந்து ஆவலாக விரும்பி பார்க்குறவங்களா நீங்கள்? இந்த எதிர்நீச்சல் சீரியலில் யாரோட கேரக்டர் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.